இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடக்கிற BGT test சீரீஸில் ஒரு மேட்ச்சில் இந்தியாவும் ஒரு மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவும் வின் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பிரிஸ்பேனில் மூணாவது டெஸ்ட்டை தொடங்கினாங்க. டாஸ் வின் பண்ண இந்தியா டீம் பவுலிங் சூஸ் பண்ணாங்க. ஏற்கனவே நியூஸ் மீடியாவில் சொல்லியிருந்தாங்க 5 நாளைக்குமே மழை பெய்யறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படின்ட்டு. ஸோ 13.2 ஓவர் மட்டும்தான் மேட்ச் நடந்தது. அதுக்கப்புறமா மழை வந்துட்டு இதுக்கப்புறமா கேம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஃபுல்லாகவே மழை தான் பெய்ய போகுது அப்படிங்கிற மாதிரி வெதர் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காங்க. 13.2 ஓவர் தான் மேட்ச் நடந்திருந்தாலுமே மேட்சை நேரில் பார்க்க போன இந்தியா ஃபேன்ஸ் ஒரு ரெண்டு விஷயத்தை காரணம் காட்டி ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டை பாராட்டியிருக்காங்க. அது என்னலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, மேட்சை நேரில் பார்க்கணும் அப்படின்னு வந்த ஃபேன்ஸுக்கு மழை காரணமாக ஃபுல் மேட்சை பார்க்க முடியலை. அதுவும் 13 ஓவர் மட்டும்தான் மேட்சை பார்த்தாங்க. ஸோ டிக்கெட் அமௌண்ட்டை திரும்ப கொடுத்துருக்காங்க. இதுவே இந்தியாவில் நடந்திருந்தா டிக்கெட் காசை தரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டை இந்தியா ஃபேன்ஸ் பாராட்டியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பெரிய மழை பெஞ்சுது அப்படிங்கிறதுனால அந்த கிரவுண்டில் குளத்துல கிடக்கிற மாதிரி தண்ணி கிடந்தது. ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா தண்ணியுமே கிளியர் பண்ணிட்டாங்க. இருக்கிற கிரிக்கெட் போர்ட்லேயே Indian Cricket போர்டில் தான் பணம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பணம் அதிகமாக வச்சிருந்தாலும் இந்தியாவில் இந்த லெவலுக்கு ஒரு கிரவுண்டு கிடையாது. அதாவது மழை அதிகமாக பெஞ்சாலும் தண்ணி ஈஸியாக கிளியர் ஆகுற வசதிக்கு எந்த கிரவுண்டுமே கிடையாது. ஸோ இதையும் சொல்லி ஆஸ்திரேலியா கிரிக்கெட் போர்டை இந்தியா ஃபேன்ஸ் பாராட்டியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மேட்ச்ல இந்தியா வின் பண்ணாதான் WTC final play பண்ண முடியும். ஆனால் ஃபுல்லாகவே மழை தான் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.